மல்லிகா, நான் போயிட்டு உன் குழந்தை கையோட கூட்டிக்கிட்டு தான் வருவேன்.
சரித்த வாங்க, அதுக்கு தானே காத்துட்டு இருக்கேன்.
உன் குழந்தை எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சிருமா, வந்தோன்னே சாப்பிடணும்.
ஆ சரித்த, நீங்க போயிட்டு வாங்க. இதெல்லாம் நீங்க சொல்லணுமா? நான் செஞ்சு வைக்கேன்.
ஆ அட இதை மறந்துட்டேனே. அட மல்லிகா, அவனுக்கு மட்டன் பிரியாணியும் சில்லி சிக்கனும் தான் பிடிக்கும். நீ பாட்டு சிக்கன்ல பிரியாணி பண்ணிடாத, குழம்பு கிழம்பு வச்சிடாத. அவனுக்கு பிரியாணினா தானே பிடிக்கும்.
எனக்கு தெரியும் தம்பிக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா? நான் செஞ்சு வச்சிடுறேன்.
அதானே, என்ன மாதிரி நீ அவனை அம்மா மாதிரி தானே பாத்துக்கிற, உனக்கு தெரியாது ஏதாவது இருக்குமா? சரி சரி, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். ஐயோ இதை மறந்துட்டேன் பாரு. அப்புறம் மல்லிகா, வரப்ப வீட்டு வாசல்லையே ஆர்த்தி எடுத்துடணும். ஏன்னா ஊர் திருஷ்டியே என் புள்ள மேலதான் இருக்கும். எப்படா வீடு ரெண்டாகும்னு எல்லாம் காத்துக்கிட்டு கிடந்தாளுக. இப்போ மறுபடியும் ஒன்று சேர்றதை போத்து எல்லாம் வயிறறி வருக. அதனால திருஷ்டி சுற்றி போட்டுறணும், சரியா?
நீங்க கவலையே படாதீங்க ஆத்தித்தோட வாசல்ல தான் நிப்பேன்.
ஆ சரி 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 சரி. எதுக்கும் நீ எல்லாம் செஞ்சிருவ, மறந்துருவியண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் மறக்க மாட்டேன். நீங்க போய் தம்பியையும் உமாலையும் கையோட கூட்டிட்டு வாங்க.
ஆ சரி சரி சரி.
ஆயிரமே இருந்தாலும் கிழவிக்கு மகன் மேல தனி பாசம்தான். இம்புட்டாலும் மகளுக்காக அடக்கி வாசிச்சிருக்கும் போல. மக வீட்டை விட்டு கிளம்புனோடனே காலில் இருக்கிற சக்கரத்தை கட்டி விட்ட கணக்கா எம்பிட்டு வேகமா பறக்குறாங்க மகனை கூட்டிட்டு வர. எப்படியோ குடும்பம் பழையபடி ஒத்துமையா இருந்தா சரிதான். அப்படியே போய் ஒரு எட்டு மனசை வீட்டை நாட்டுக்கோழிக்கு சொல்லியிருந்தான், அதை போய் பிடிச்சிட்டு வந்துருவான். இங்கே நடந்த கலவரத்துல மதிய சோத்துக்கு ஒன்றும் பண்ணாம விட்டுட்டேனே, என்னத்தை செய்யலாம்? பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துல இருந்து வந்தா பசிக்குது பசிக்குதுங்களே. வீட்டில் வேற ஒரு மனுஷன் குத்துக்கலாட்ட படுத்துக்கிட்டு கிடக்காரு. அந்த அளவுக்கு வேற வேலைக்கு சோத்தை போடணும். என்னத்தை செய்ய? அடி வசந்தி, என்ன ஒரே சிந்தனை தான் போல. எக்கா வாக்கா, என்னத்தை சிந்திக்க போறான்? காலையில இருந்து அங்க இங்கன்னு உன் கூட அலைஞ்சுக்கிட்டே கிடந்தனா, அதான் சோத்துக்கு ஒன்றும் ரெடி பண்ணல. அவன் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு பத்தியா. பிள்ளைங்க வேற பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துடும். இந்த அளவுக்கு மதியமே இட்லியை தான் வச்சேன். சாயங்காலம் மாதிரி ஏதாவது சுடுச்சோறு போடணும். கவலை விடுடி, இன்னைக்கு விருந்து சாப்பாடு உங்களுக்கு நம்ம வீட்டுல தான். எதுக்குக்கா உங்க வீட்டுல செய்றீங்க? உங்களை வரைக்கும் சாப்பிடலாம்ல. ஏண்டி காலையில இருந்து எனக்கு என்னன்னு உன் பிரச்சனையாவ அடைஞ்ச, ஏன் பிரச்சனையாவ தான் அடைஞ்ச? என்னமோ நீ வேற நான் வேறங்கிற மாதிரி பேசுற. இல்லக்கா, நான் அதுக்கு சொல்லல. அதெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம், நீ வா வந்து கோழி எடுத்து கொடு. சரி, நீங்க சொன்னா அடந்தான் முடிப்பீங்க. சரி வாங்க, போய் எடுத்து தாரேன். கோழியை கட்டி போட்டு தானே வச்சிருக்க? ஆமாக்கா, புடிச்ச கையோட கட்டி போட்டேன். இல்லைன்னா எங்க மேய போயிடும் பாத்துக்கோங்க. ஆ அதுக்கு தான் நானும் சொன்னேன்.
கொஞ்ச நாள் புருஷங்கிற மரியாதை இருக்கா? இவ பாட்டுக்கு திரும்புறா வெடுக்குன்னு.
அடி தம்பிக்கு ஏதாவது வேணுமான்னு கேளடி. அந்த அளவுக்கிட்ட என்னக்கா பேச்சு? காலையிலேயே போதையை போட்டு இருந்து படுத்து கிடக்காரு, இவருக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? நீ வா, கோழி எடுத்துட்டு போய் காலை எனக்கு சமைச்சு வை. இன்னைக்கு தான் உன் வீட்லயே ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கு. ஆமாண்டி, நிம்மியா அவ புருஷனும் வீட்டை விட்டு போனதோட எனக்கு சந்தோஷம். இப்ப காலையில உமாவும் வீட்டுக்குள்ள வர்றதுதான்.
என்னது, காலையே மறுபடியும் வீட்டுக்குள்ள வர போறானா?
ஆமாக்கா, அவ பண்ண ஆட்டத்துக்கு அவன் நடு ரோட்ல தான் நிக்கணும். காலை அந்த மனசுக்கு அது வீட்டுக்குள்ளதான்க்கா இருக்கணும்.
என் நண்பனை வெளியே அனுப்பிட்டு கண்டவனை வீட்டுக்குள்ள கொண்டு வர போறாங்களா? இந்த விஷயம் என் நண்பனுக்கு தெரியுமான்னு தெரியல. முதல்ல போய் இதை அவன்கிட்ட சொல்றேன்.
சரிடி, முதல்ல கோழியை கொடு. தம்பி வரத்துக்குள்ள நாட்டுக்கோழியை அடிச்சு சில்லி போடலான்னு இருக்கேன். ஆ எடுத்துட்டு போக்கா, எடுத்துட்டு போ.
Buck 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 buck.
சரிடி, நான் அப்ப வரட்டுமா? வாக்கா. வரேன் தம்பி.
ஆ ஆ வாங்க வாங்க. ஓஹோ, என் நண்பனை துரத்திட்டு காலை என்னை உள்ள கொண்டு வரலாம்னு நினைக்கிறீங்களா? இதை நான் சும்மா விட மாட்டேன். இதை இப்பவே போய் என் நண்பன்கிட்ட சொல்றேன்.
பாவம் மாமா மனசடைஞ்சு போயிருப்பாரு. தூங்கி எந்திரிச்சு வரட்டும். பழைய விஷயம் எதையும் பேசக்கூடாது. அவருக்கு பிடிச்ச கருவாடு தொக்கு ஆக்கி வச்சிருக்கோம், அதை சாப்பிடட்டும்.
உமா,
மாமா எழுந்துட்டீங்களா? முன்னமே எழுப்பலான்னு வந்தேன், சாப்பிடாம நீங்க பாட்டுக்கு படுத்துட்டீங்க. அதான் முன்னமே எழுப்பலான்னு வந்தேன், சரி அசந்து தூங்கிட்டு இருந்தீங்களா, அதான் சரி எதுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டுன்னு சமைக்க வந்துட்டேன்.
ஆமாந்தா, கண்ணு எப்படி இப்போ சொருகுச்சுனே தெரியல. நல்ல உறக்கம். மனசு கொஞ்சம் கலக்கமாக இருந்துச்சா, அதான் கண்ணை மூடி படுத்தேன். அதான் கொஞ்சம் அசந்துட்டேன்.
இருக்க வேண்டியதான் மாமா. ராப்பகலா உரைக்கிறீங்க. உழைக்கிற மனுஷனுக்கு கண்ணில் தூக்கம் வரலனா தான் நீங்க ஆச்சரியப்படணும். படுத்தவொடனே தூக்கினாதான் அது நல்ல உடம்பு.
சரி, நான் அப்படியே ஒரு எட்டு கதிரவன் தம்பியை போய் ஆஃபீஸில் பார்த்துட்டு வந்துட்டுமா?
ஏங்க தம்பி வர சொன்னுச்சா?
ஆமாம்மா, காலையிலே ஃபோன் அடிச்சிச்சு, சாயங்காலம் வரேனே. எதுக்கும் இப்போயே போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன்.
சரி சரி, ஒரு வாய் சோறை சாப்பிட்டுட்டு போங்க. சாதம் வச்சு கருவாடு தொக்கு பண்ணி வச்சிருக்கேன், ஒரு வாய் சாப்பிட்டுட்டு அப்புறம் போகலாம்.
எங்கள் ஆத்தாளுக்கு கருவாடு தொக்குனா உசுறு. சோத்தாக்கி கருவாடு தொக்கு செஞ்சுட்டு கருவாடு எல்லாம் எடுத்துட்டு அந்த சட்டியில் சோத்தை போட்டு கிளறி கொடுக்கும். நானும் எங்கள் அம்மாவும் மாறி மாறி சாப்பிடுவோம். எங்கள் அம்மா அதுக்கு இல்லாமல் எனக்கே வச்சு வச்சு ஊட்டும் தெரியுமா? அம்புட்டு பாசம் காட்டி என்னை வளர்த்துச்சு.
மாமா எதுக்கு மாமா இப்போ அதையெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்லடி, இன்னைக்கு பத்தியா அந்த நிம்மி பேச்ச கேட்டுக்கிட்டு என்ன வீட்டை விட்டு துரத்துச்சு. ஆனால் அந்த நிம்மி கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் எங்கள் ஆத்தாலே ஏமாத்திட்ட பத்தியா? அதை நினைக்கிறப்பதான் மனசு கடந்து தவியா தவிக்குது.
மாமா விடுங்க மாமா, எல்லாம் நல்லதுக்கு தான். இப்பயாச்சும் உங்க அம்மைக்கு நம்ம அருமை புரியும்ல.
நீ வேற உமா, இப்பயும் புரியும்னு எனக்கு ஒன்றும் நம்பிக்கை இல்லை. மறுபடியும் அவளை உள்ள கூப்பிட்டு வச்சு விருந்து தான் வச்சுக்கிட்டு தெரியும்.
மாமா இல்ல மாமா, உங்களுக்கு விஷயமே தெரியாதுல்ல. நானும் மறந்துட்டேன் பாருங்க. நிம்மியையும் அவ புருஷனையும் வீட்டை விட்டு வெளியில போகணும் உங்க அம்மா துரத்திட்டாங்க மாமா.
என்னடி சொல்ற? நெசமாவா சொல்ற? வேணும்டி வேணும், அவளுக்கு இன்னும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். கொஞ்சம் நஞ்ச ஆட்டமா போட்டாங்க புருஷனை பொண்டாட்டியும் சேர்ந்து. இன்னைக்கு நல்லா வேணும். ஆனா என்னால எங்க அம்மா வீட்டை விட்டு துரத்துச்சுன்னு சொல்றதாண்டி சரியா நம்ப முடியல.
அட மாமா, நானும் அதே சந்தேகத்துல தான் இருந்தேன். ஆயிரமே இருந்தாலும் அவங்க அத்தையவே ஏமாத்திருக்காங்கல்ல, எப்படி அத்தையால ஏத்துக்க முடியும்? தப்பு பண்ணாலும் தனக்கு உண்மையா இருக்காங்கன்னு நினைச்சுதான் மகனையும் மருமகளையும் வீட்டை வச்சிருந்துச்சு. இப்போ மகளே கழுத்த இருக்க பார்த்தான்னு தெரிஞ்சதும் வெளியே போடுன்னு துரத்தி விட்டாங்க மாமா. ஆயிரமே இருந்தாலும் அத்தைக்கு நியாயம்னா நியாயம்தான் போல. மகன் மகங்கிற பாகுபாடெல்லாம் இல்லை.
அப்படி மட்டும் நினைச்சிடாத உமா. ஆயிரமே இருந்தாலும் எங்கள் அம்மைக்கு என் தங்கச்சினா கொஞ்சம் பெரிய அதிகம் தான். எல்லாருக்கும் இருக்கிறது தானே. வீட்டில் பொம்பளை பிள்ளைகளுக்கு செல்லம் கொடுக்கறது கொஞ்சம் கூட தான். ஆனால் எங்கள் அம்மா ஓவரா செல்லம் கொடுத்து அவளை குட்டி சவர ஆக்கி விட்டுருச்சு.
சரிதான் மாமா, சரிதான். அவ பண்ற தப்பெல்லாம் ஆரம்பத்திலே கண்டிச்சிருந்தா இந்த நிலைமைக்கு வந்திருக்காது. எல்லாத்தையும் தலையை விட்டு வாழை பிடிக்கிற கதையா இன்னைக்கு இப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம்.
சரி விடு, இப்போ வீட்டை விட்டு வெளில போயிட்டால, இனிமேலாது புத்தியோட திருந்தி பொழைச்சானா சரி. போய் மாமியார் வீட்லையாவது ஒழுங்கா பொழைக்கட்டும்.
ஆமா, அவ மாமியார் வீட்டுக்கு போவான்னு எனக்கு ஒன்றும் தோணலை. ஏன் சொல்றேன்னு வைங்க, நான் சொன்னதுக்கு நான் எங்கேயும் போக மாட்டேன், இந்த ஊர்ல தான் இருப்பேன்ட்டு போனா.
நீ சொல்றதை பார்த்தா அது இந்த ஜென்மத்தில் திருந்தாதடி. நீ சோத்தை போட்டு கொடு, நான் சாப்பிட்டுட்டு வெளியே கிளம்புறேன்.
ஆ சரி மாமா சரி. நமக்கு எதுக்கு ஊராங்கத, நம்ம பழப்ப நம்ம பார்ப்போம். நான் கும்பிட்ட அம்பிட்ட சாமி என்ன கைவிடல, எல்லா சாமியும் கூடவே இருந்திருக்கே. ஆசைப்பட்ட மாதிரியே இந்த குடும்பம் ஒண்ணு சேரப்போகுது. காலையில உமாலும் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்துட்டு அதை விட என்ன சந்தோஷம் இருக்கு. தம்பிக்கு பிடிச்ச மாதிரி மட்டனை வெட்டி பிரியாணி பண்ணிட்டு சிக்கனை சில்லி போட்டு வச்சிடணும். அதான் தம்பிக்கு கொல்ல பிரியம். ஆயிரமே என்னதான் சாப்பிட்டாலும் இந்த அண்ணி கையால சாப்பிட்ற மாதிரி வருமா? தம்பிக்கு என் கையால சோறு சமைச்சு போட்டு எம்பிட்டு நாள் ஆச்சு. இன்னைக்கு தம்பிக்கு விருந்தே ஏற்பாடு பண்ணிருந்தோம். வரட்டும் வரட்டும், தம்பிக்கு பிடிச்ச எல்லாமே இருக்கும்.
அட மல்லி, என்ன இது?
வாங்க, தம்பிக்கு பிடிக்குமேனு ஆட்டுக்கறியை வாங்கி நறுக்கிட்டு உட்காந்துருக்கேன். இது என்ன கையில பெருசா மீன் எடுத்துட்டு வந்த மாதிரி தெரியுது?
அடி ஆமண்டி, நீ கறி எடுக்கிறது எனக்கு தெரியாது. சரி, காலை என்ன உமாலும் ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வராங்க. அந்த புள்ளைக்கு மீனுன்னா உசுரா. அதான் போற வழியில ஒருத்தன் வித்துக்கிட்டு இருந்தான். சரி உமாளுக்கு பிடிக்கவே நானும் அள்ளி போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மீன் எப்படியும் ரெண்டரை கிலோ தேர முடியும். நல்லா நறுக்கி போட்டு கொஞ்சம் குழம்பு வையே.
சரியா போச்சு போங்க. நான் தம்பிக்கு பிடிக்குமேனு பிரியாணி பண்ணி கோழியை சில்லி போட்டுடலாம் நினைச்சேன். நீங்க அவளுக்கு பிடிக்கும்னு மீனை வாங்கிட்டு வந்தீங்களாக்கும். சரி விடுங்க, இன்னைக்கு எல்லாத்தையும் செஞ்சு வச்சிடறேன்.
சரிம்மா, அதுதான் சரியா வரும். ஏன்னா இன்னைக்கு நம்ம வீடு திருவிழா மாதிரி இருக்க போதில்ல, அதனால நீ எல்லாத்தையும் செஞ்சு வச்சிரு. பிள்ளைகள்கிட்டையும் சொல்லிடு சித்தப்பாவும் சித்தியும் வராங்கன்னு. அப்பதான் அதுங்களும் நல்லா சந்தோஷமா இருக்கும்.
ஆமாங்க, அதுவும் அந்த சின்னவ திவ்யா இருக்கா பாத்தீங்களா, பொழுதனைக்கும் சித்தப்பா எங்க சித்தப்பா எப்ப வருவாருன்னு கேட்டுக்கிட்டே கிடந்தா. அவகிட்ட முதல்ல இந்த விஷயத்த சொல்லணும், அப்பதான் சரி வரும்.
ஆமாம்மா, நம்ம அதுங்களை தூக்கி வளர்த்ததோட அவன் தானே அதிகமாக தூக்கி வளர்த்துருக்கான். அப்புறம் பாசம் இல்லாமையா போகும், எல்லாம் நிறையவே இருக்கும்.
சரியா சொன்னீங்கங்க. என் பின்னாடி சுத்தினதை விட அவ சித்தி பின்னாடி சுத்தினதுதான் அதிகம். சித்தியும் சித்தப்பா தான் பெத்த தாய் தகப்ப மாதிரி இருந்து அதுங்களை பார்த்துக்கிச்சுங்க. திடுதிருப்புன்னு ஆள் இல்லைன்னொன்னே எல்லாம் ஏங்கிட்டாளுங்கல்ல. இனிமே ஒரு பிரச்சனையும் இல்லை. முள்ள கல்யாணத்தை நம்ம எல்லாம் சேர்ந்தே பண்ணி போடலாம். அடுத்து துணி எடுக்கணும், நகை எடுக்கணும், எல்லா வேலையும் இருக்கு. எல்லாம் நானும் உமாலும் சேர்ந்தே பண்ணிடுவோம்.
சரிதான் சரிதான். அப்பாடா, என் பொண்டாட்டி முகத்துல ரொம்ப நாள் கழிச்சு செழிப்பா சந்தோஷமா இருக்கே. புதுசா ஒரு அழகு வேற தெரியுது.
ஆமாம் வாங்க, சும்மா சொல்லுவீங்க.
சரி சரி, இந்தா மீனை நறுக்கி குழம்பு வச்சிரு, சரியா?
ஆ சரிங்க.
சரி, நீ வேலையெல்லாம் பார்த்து வை, நான் இங்கே பக்கத்தில் வரைக்கும் போயிட்டு வரேன்.
நீங்க காப்பி தண்ணி எதுவும் வச்சு தரட்டுமா?
ஐயய்ய, அதெல்லாம் வேணாம்மா, நான் கடைக்கு தானே போகிறேன். போயிட்டு அங்கேயே ஒரு டீயை குடிச்சிட்டு பிள்ளைகள்லாம் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு சோடா இல்லை கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் போடுறேன். அப்போ தானே நல்லா இருக்கும்.
ஆ சரி சரி, போயிட்டு வாங்க.
சரி, இன்னைக்கு எல்லாத்தையும் நல்லபடியாக சமைச்சு வச்சிரு. ஏதாவது உதவி வேணா என்கிட்ட சொல்லு, நான் செய்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாமுங்க, நான் பார்த்துக்கிறேன். அப்படியே இருந்தாலும் பெரியவ வீட்டில் தான் இருக்கா, அவகிட்ட ஒன்று ரெண்டு வேலையை சொன்னா அவ செஞ்சுட்டு போறா.
ஆ சரிம்மா சரிம்மா, நீ பார்த்துக்க, நான் வரட்டா?
ஆ வாங்க.
எப்பா, ரொம்ப நாள் கழிச்சு வீடு இன்னைக்கு தான் சந்தோஷமா இருக்கு.
இந்த மனுஷ முகத்துல எம்பிட்டு நாள் கழிச்சு சந்தோஷம் தெரியுது. குரல்ல ஒரு சிரிப்பும் சந்தோஷமும் நல்லா தெரியுது. நமக்கே எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு. சொந்த தம்பி வீட்டுக்கு வரதுன்னா அவருக்கு இருக்காதா பின்ன? ம் கடவுளே, இந்த குடும்பம் எப்போதும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்பா. ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது, இது ஆணி வேறு யாரு?